கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். இருபத்தி இரண்டாவது சங்கீதம் பதினாறாவது வசனத்தை பாருங்கள். என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவருடைய கால்களில ஆணி அடிக்கும்படிக்காக அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த காயத்திலிருந்து வழிகிற இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? அது நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்துவிட்ட பொழுது தேவன் வந்து முதலாவது சர்ப்பத்தை பார்த்து சபிக்கும் பொழுது சொல்லப்பட்ட வார்த்தையை தான் இங்கே நம்ம வாசிக்கிறோம். அதாவது ஸ்திரீயின் வித்தாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவிலே சாத்தானுடைய தலையை நசுக்குவார் என்றால் என்ன அர்த்தம்? அவனுடைய அதிகாரம், வல்லமை எல்லாவற்றையும் உரிந்து கொள்வார். அதே சமயத்தில் அந்த சாத்தான் அவருடைய குதிங்காலை நசுக்குவான் என்பதாக. அதுதான் அவர் கல்வாரியில ஏற்றுக்கொண்ட அந்த காயங்கள், அந்த பாடுகள், அது எல்லாவற்றையும் குறிக்கிறது. குதிங்கால் என்கிறது மனுஷனுடைய முழு சரீரத்தையும் தாங்கி நிற்கிற பகுதி. அப்போ ஆதாம் பாவம் செய்து விட்ட பொழுது அவனுடைய வாழ்க்கையுடைய அஸ்திபாரமே ஆட்டம் கண்டுவிட்டது பாருங்க. அவன் தேவனோடு நடக்கிற நடை பாதிக்கப்பட்டு விட்டது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், ஆளுகை எல்லாம் இழந்து போய்விட்டான். அதிலிருந்தெல்லாம் விடுவிக்கும்படிக்காகத்தான் கல்வாரி சிலுவையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய கால்களில ஆணிகளை அடிக்கும்படிக்காக அவர் ஏற்றுக்கொண்டார். அதிலிருந்து வழிகிற அந்த இரத்தம் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இறங்கி வருகிறது. அதில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு ஆசீர்வாதமான பாதையில நடக்க பண்ணி விடுகிறது. இந்த தியானத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கால்களில் ஏற்றுக்கொண்ட அந்த காயம், அதிலிருந்து வழிகிற அந்த இரத்தம், அதனால் உண்டாகக்கூடிய ஐந்து ஆசீர்வாதங்களை சுருக்கமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக சங்கீதம் எட்டு ஆறை நாம் வாசிக்கும் பொழுது, சிருஷ்டிப்பில் ஆதாமுக்கு தேவன் அந்த அதிகாரத்தை, ஆளுகை எல்லாவற்றையும் கொடுத்திருந்தார். அவன்தான் இந்த உலகத்துக்கு தேவனானவன். அவன்தான் ராஜாவை போல இருந்து சகலத்தையும் கட்டுப்படுத்தி ஆளுகை செய்ய வேண்டும். ஆனால் எபிரேயர் ரெண்டில் நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு அப்படியாக அதிகாரமும் ஆளுகையும் கொடுக்கப்பட்டிருந்தும் இன்னும் சகலமும் அவனுக்கு கீழ்ப்பட்டிருக்க காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என்றால் என்ன அர்த்தம்? அந்த பாவத்தினால அவன் அந்த ஆளுகை, அதிகாரம் எல்லாவற்றையும் சாத்தான் இடத்துல இழந்து போய்விட்டான். அந்த ஆளுகை அதிகாரங்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு தருகிறார். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாக வைத்து நீங்கள் ஆளுகை செய்து அதை நீங்கள் நடத்துவீர்கள்.
இது மற்ற மனுஷர்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆளுகை செய்து விடவோ, சாத்தான் சத்துரு அந்த வாழ்க்கையை ஆளுகை செய்து விடவோ, அல்லது துஷ்ட மனுஷர்கள் ஒரு சிலரை பயமுறுத்தி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்து குடும்பத்தையே அவங்க மிரட்டி நடத்தி கொண்டு இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி காரியங்களிலிருந்து விடுதலையை ஆண்டவர் இன்றைக்கு உண்டாக்கி விடுகிறார். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபித்து அவரிடத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டு உங்களுடைய குடும்பத்தை நடத்த, உங்களுடைய பொருளாதாரத்தை நடத்த, உங்களுடைய உலக வாழ்க்கையை நடத்த, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்த, குடும்பத்தினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் காரியங்களை செய்ய அதுக்கு தேவையான ஆளுகையை தேவன் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். ரெண்டாவதாக லூக்கா பத்து பத்தொன்பதை நாம் வாசித்து பார்க்கும்போது, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது என்பதாக. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த சர்ப்பம், அந்த தேள், இன்னும் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது சிங்கம், பாம்பு அதெல்லாம் சொல்லும் பொழுது சாத்தானையும் அவனுடைய கூட்டத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தைகள். ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவைகளின் மேலே அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாராம். அவைகள் உங்களுக்கு எந்த சேதமும் உண்டாக்காது என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுக்கும்படிக்காகத்தான் கல்வாரி சிலுவையில் அவருடைய கால்களில் அந்த காயத்தை ஏற்றுக்கொண்டு ரத்தம் சிந்தினார். அநேக நேரத்தில் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பிசாசு வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறான், அந்த விதத்தில் தாக்குகிறான், இந்த விதத்தில் தாக்குகிறான், மந்திரவாதங்கள், பில்லி சுனியங்கள் என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு அந்த பயத்திலிருந்தெல்லாம் நம்மை விடுதலை ஆக்குகிறது மாத்திரமல்லாம அவைகளின் மேலே உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாமும் சாத்தானையும் அவனுடைய சேனைகளையும் மிதிப்போம். அவனுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால அழித்து போடுவோம். அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும்போது இது ஏதோ ஊழியம் செய்கிறவர்களுக்கு அப்படிங்கிறதாக நம்ம நினைத்து விடக்கூடாது. நிச்சயமாக ஊழியம் செய்கிறவர்களுக்கு அதை அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் ஆண்டவர் அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக யோவான் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்பொழுது, சீடர்கள் படகுல ஏறி அக்கறைக்கு போவதற்காக பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இருட்டு நேரமாக ஆகிவிட்டது. கடல் கொந்தளித்து புயல் காற்று அடித்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வருகிறவராக அந்த படகு பக்கமாக வந்து கொண்டிருக்கிறார். சீடர்களும் பார்த்து பயந்து போக ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதிருங்க, நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல, அவர் சொன்ன மாத்திரத்தில் அந்த புயல், அந்த கொந்தளிப்பு எல்லாம் அடங்கி அமைதலாக ஆகிவிட்டது. அந்த சீடர்கள் பிரயாணம் பண்ண படகு தான் நம்முடைய வாழ்க்கை. கடல் என்கிறது இந்த உலக வாழ்க்கை. அங்கே எழுமின அந்த புயல்கள், பெருங்காற்று, இது எல்லாமே வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள், கொந்தளிப்புகள், இதையெல்லாம் குறிக்கிறது. இன்றைக்கு நாம் போய் கடல் மேலே யாரும் நடக்க போகிறது இல்லை. மாறாக இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, அதையெல்லாம் நான் ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அந்த ஜெயத்தை நமக்கு கொடுத்து நம்மை நீங்கள் இன்றைக்கு வாழ்க்கையிலே நீங்கள் எந்த சூழ்நிலையின் வழியாக கடந்து போகிறவர்களாக இருக்கலாம், எந்த போராட்டங்கள் வழியாக, பிரச்சனைகள் வழியாக நடந்து போகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் விசுவாசிங்க, என் ஆண்டவர் இயேசு தன்னுடைய கால்களில் ஏற்றுக்கொண்ட அந்த காயத்திலிருந்து வழிகிற ரத்தம் என்னை பலப்படுத்துகிறது. அவர் என்னோடு கூட நடந்து வருகிறார். அவர் எனக்குள்ளாக இருக்கிறார். அவர் சிலுவையில் எடுத்த வெற்றியை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆகினால் இந்த உலக போராட்டங்களினால் நான் மூழ்கி போய்விட மாட்டேன். இந்த பிரச்சனைகளில் நாங்கள் அழிந்து போய்விட மாட்டேன். இந்த எதிர்ப்புகள், இந்த தடைகளினால் எங்கள் குடும்பம் மூழ்கி போகாது. இவைகளின் மேலே நாங்கள் ஜெயமாக நடப்போம். நாங்கள் அக்கறைக்கு போய் சென்று சேருவோம் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்யும் பொழுது அந்த வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. அதே போல் அந்த உலக போராட்டங்கள் மாத்திரம் அது குறிக்கிறது கிடையாது, உலகத்தினுடைய பாவ இச்சைகளையும் அது குறிக்கிறது. பாவத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது பாருங்க, எந்த மனுஷனையும் இழுத்து கீழே தள்ளி போட்டு விடுகிறது. ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பூசப்பட்ட நாம் அவைகளின் மேலே ஜெயமாக நம்ம நடப்போம். அதில் ஈர்க்கப்பட்டு கீழே விழுந்து போய் விட மாட்டோம். ஏன்னு சொன்னாக்கா அவருடைய ரத்தத்திலிருந்து புறப்படுகிற அந்த வல்லமை என் மேலே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. எல்லா பாவ போராட்டங்களையும் நீங்கள் ஜெயமாக மேற்கொள்வீங்க. அதுக்கு தேவையான கிருபை, அதற்கு தேவையான ஆவிக்குரிய பலன், அதற்கு தேவையான வல்லமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்கு கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறது. நான்காவதாக எபேசியர் ஆறு பதினஞ்சில் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்கிற பாதரட்சியை உங்களுடைய கால்களில் தொடுத்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கால்கள் எதை குறிக்கிறதுன்னு சொன்னால் கர்த்தருக்காக சுவிசேஷம் ஊழியத்தை செய்கிறதை குறிக்கிறது. அதில் ஆணி அடிக்கப்படுகிறது என்று சொல்லும் பொழுது விசுவாசிகள் கர்த்தருக்கு சுவிசேஷ ஊழியம் செய்ய முடியாமல் அநேக தடைகளினால தடைபட்டு இருக்கிறதை அது குறிக்கிறது. ஆனால் கல்வாரி சிலுவையில் அந்த காயத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடியினால அதிலிருந்து வழிகிற ரத்தம் இன்றைக்கு என்னை பலப்படுத்தி என்னுடைய கால்கள் ஆணி அடிக்கப்பட்டு இருக்கவில்லை. இந்த கால்கள் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க மலைகள் மேல் ஏறி செல்லும். அவருடைய சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க நம்மை பலப்படுத்தி விடுகிறது இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தின் வல்லமை. ஒருவேளை இன்றைக்கு அதில் நீங்கள் தடைபட்டு இருக்கலாம், அல்லது அதில் ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், அல்லது நான் போய் சொன்னாக்கா யார் கேட்பாங்க அப்படிங்கிறது போல இருக்கலாம். இல்லை, உங்களுடைய கால்களை இன்றைக்கு அவர் பலப்படுத்துகிறார். சுவிசேஷகனுடைய பாதங்களை அவர் நமக்கு தருகிறார். ஐந்தாவதாக நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அதாவது நம்முடைய கால்கள் எதை குறிக்கிறதுனாக்கா கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கிறதை குறிக்கிறது. அந்த கால்களில் ஆணி அடிக்கப்பட்டு விடுகிறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த கால்கள் கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க முடியாதபடிக்கு இருளான காரியத்தில் தாறுமாறான வழியில் நடக்கிறதை வெளிப்படுத்துகிறது. அந்த கால்கள் வெளிச்சத்தில் நடக்கும் பொழுது தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும். இல்லைன்னு சொன்னாக்கா எதில் இடித்து கொள்ளுகிறோம், எங்கே பள்ளம் இருக்கிறது, எங்கே சாத்தான் வலைகளை விரித்து வச்சிருக்கிறான், எந்த பாவத்தில் போய் விழுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அநேக உபத்திரவங்கள், அநேக பிரச்சனைகளில் போயிட்டு சிக்கிக்கொண்டு அப்புறமா ஐயோ நான் ஏன் தான் அங்கே போகணும், எப்படி தான் அந்த காரியத்தை செய்தனும், எப்படி இந்த தீர்மானத்தை எடுத்தணும்னு சொல்லிட்டு அநேக விசுவாசிகள் அங்கலாய்க்கிறது நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய கால்களிலிருந்து வழிகிற அந்த இரத்தத்தின் வல்லமை அப்படிப்பட்ட கட்டுகள் எல்லாவற்றிலும் இருந்தும் விடுதலையாக்கி நம்மை செம்மையான பாதையில் அவருடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாக நம்மை பலப்படுத்தி விடுகிறது. ஆக இயேசுவின் கால்களில் ஏற்றுக்கொண்ட காயம், அதிலிருந்து வழிந்த இரத்தத்தின் மூலியமாக உண்டாகிற ஆசீர்வாதம், ஐந்து காரியங்களை இன்றைக்கு நம்ம தியானித்தோம். அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கால்களில் ஆணி அடிக்கும்படிக்காக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வழிந்த அந்த இரத்தத்தின் ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த இரத்தத்தின் வல்லமை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதாக. கர்த்தாவே, எங்களுடைய உலக வாழ்க்கையை அதில் தேவனுடைய சித்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை ஆளுகை செய்து நாங்கள் வாழ எங்களை நீர் பலப்படுத்துவீராக. அங்கே பிசாசின் போராட்டங்கள் எழும்பும் பொழுது பயந்து சோர்ந்து பின்வாங்கி போகிறவர்களாக இல்லாமல் அவைகளை எல்லாம் மிதிக்க மேற்கொள்ள இயேசுவின் இரத்தத்தினால் எங்களுக்கு அதிகாரமும் வல்லமையும் உண்டாகி இருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உலகத்தின் உபத்திரவங்கள், உலகத்தின் போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாக மேற்கொண்டு நடக்க எங்களை நீர் பலப்படுத்துகிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்க, உம்முடைய சுவிசேஷ வேலையை செய்ய நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம் கர்த்தாவே. அதே சமயத்தில் உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கும்படிக்காக இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தம் எங்களை பலப்படுத்தி எங்களை உறுதிப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.